வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சுவையான பனானா பால்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வாழைப்பழம், கருப்பட்டி, கோதுமை மாவு, தேங்காய். தேங்காவை 2-3 ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டியை நொறுக்கி உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க பாகு காய்க்கிறதுக்கு. இப்போ நம்ம பாகு காய்ச்சி எடுத்து வரலாம். அது ஒரு பக்கம் பாகு காய்ச்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பக்கம் எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பழத்தை கட் பண்ணி அரைச்சி எடுத்து வரலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ 2 வாழைப்பழத்துக்கு 2 கப் கோதுமை மாவு தேவை. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற 1 கப் தேங்காவை சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாகு ரெடி. அதை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஏன் ஃபில்டர் பண்ணுறோன்னா அதில் சின்ன சின்ன பொடி தூசிகள் இருக்கும், அதனால தான் ஃபில்டர் பண்ணி ஊற்றுறோம். அதனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிஞ்ச் அளவு சோடாப்பூ போட்டுக்கோங்க. இதே நீங்கள் 1 மணி நேரம் கழித்து செஞ்சிங்கன்னா இந்த சோடாப்பூ தேவையில்லை. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். கட்டியாகவும் ஆயிடக்கூடாது, தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இந்த பதத்துக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற பணியார மாவை பணியார சுட ஆரம்பிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா வேக வைங்க. இப்போ நல்லா ப்ரௌனிஷாக வந்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி அவ்வளோ மாவையும் பணியாரமும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவ்வளோத்தையும் போட்டுக்கோங்க. இப்போ அதுவும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அவ்வளோத்தையும் நம்ம சுட்டு எடுத்து வந்தாச்சு. பணியாரம் ரெடி. குழந்தைகளுக்கு பிடித்தமான ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.